ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முடியல எதை பற்றி போகிறோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு பூச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மல்லிகையில் அதிகமான மொட்டு சேதத்தை மகசூல் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய Blossom midgeன்னு சொல்லக்கூடிய சிட்டோடிபிளாசிஸ் மொசலனா அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு பித்தப்பை பூச்சி குடும்பத்தை சேர்ந்த பூச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பித்தப்பை பூச்சிங்கிறது gallmidge, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு வகையான பித்தப்பை பூச்சி தான் இந்த சிட்டோடிபிளாசிஸ் மொசலனா அப்படிங்கிறது. பொதுவாக இந்த மல்லிகையில் இது எந்த மாதிரி சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, மொட்டுகள் எல்லாமே பிங்க் கலரேஷனாக இருக்கும். அதாவது மொட்டுகள் எல்லாமே பிங்க் கலரில் மாறி இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த blossom midge வந்து மொட்டுகளோட காம்பு கரையில் துளைச்சிரும். அப்படி துளைச்சதுக்கு பிறகு மொட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா திசுக்களையுமே உண்றும். அப்படி உண்ணதுக்கு பிறகு மொட்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அவுட்ரு லேயர் மட்டும்தான் இருக்குமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு பாகமுமே இல்லாத காரணத்தினால மொட்டோட நிறம் வந்து அப்படியே பிங்க் கலரில் மாறிடும். நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக சொல்லிடுறோம். இப்போ இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய கொசு மாதிரியான இந்த blossom midge வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, சிறிய சிறிய மொட்டுகளில், அதாவது பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுன்னா முட்டைகள் இட்டு போயிடும். அந்த முட்டைகள் வந்து பூக்கு கீழே காம்பு கரையில் இருக்கும். இந்த முட்டைகள் எல்லாம் சரியாக ஒரு நாளில் பொரிஞ்சிடும். அப்படி பொரிஞ்சதுக்கு பிறகு அந்த முட்டையிலேருந்து வெளியேறக்கூடிய சிறிய புழுக்களானது காம்பு கரையில் துளையிட்டு மொட்டுகளுக்குள்ளே போய் மொட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா திசுக்களையுமே உண்ண ஆரம்பிச்சிரும். சரியாக இது முட்டைகள்லேருந்து பொரிஞ்சு ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளேயே மொட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா திசுக்களையுமே உண்ணு, அதற்கு பிறகு பூ பூக்கிறதுக்கான நேரம் வரும்போது அந்த மொட்டுகள் விரிகிறதுக்கு உள்ளே எதுவுமே இருக்காது. ஸோ என்ன ஆயிரும் அப்படின்னா டிஸ்கலரேஷன், அதாவது பிங்க் கலரில் மொட்டுகளோட நிறம் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அது இல்லாமலும் நாளடைவில் என்ன ஆயிரும்னா, இந்த பிங்க் கலரில் மாறிய மொட்டுகள் எல்லாமே அப்படியே கரிஞ்சு மண்ணில் கொட்டிடும். இது வந்து அதிகமான மொட்டுகள் இந்த மாதிரி பிங்க் கலரில் மாறி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பிங்க் கலரில் மாறும்போதே உதிர்ந்துடும், அதாவது ஃப்ளவர் ட்ராப் ஆயிரும். ஸோ இப்படி ஆகும்போது அந்த மொட்டுகளோட மார்க்கெட்டபிலிட்டிங்கிறது வந்து ஜீரோ ஆயிடுது. அதாவது இந்த பூக்களை சந்தைப்படுத்தவே முடியாது. அதே நேரத்தில் மகசூல் இழப்பும் ஏற்படுது. அதேமாதிரி இந்த மாதிரி டிஸ்கலரேஷன் ஆகக்கூடிய மொட்டுகள் எல்லாமே, அதாவது பிங்க் கலரில் மாறி கரிஞ்சி இருக்கக்கூடிய மொட்டுகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பறித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும்பாலான மொட்டுகளில் காம்பு கரையில் கரெக்டாக அந்த மொட்டு அந்த பூக்கும் காம்புக்கும் இடைப்பட்ட இடத்துல சிறிய துளை இருக்கும். அந்த துளை வழியாக தான் அந்த சிறிய புழுக்கள் வந்து மொட்டுக்குள்ளே நுழைஞ்சு வந்திருக்கும். அண்ட் இந்த புழுக்கள் வந்து ஒரு மொட்டை தான் சேதப்படுத்துமான்னா கிடையாது. இப்போது 9 மொட்டு, 5 மொட்டு இந்த மாதிரி கொத்து கொத்தாக மொட்டு எடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு மொட்டில் இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்படும் போதே ஒரு மொட்டு கரைஞ்சிருக்கும். அதற்கு பிறகு அதுக்கடுத்த நாள் ஒரு 2 மொட்டு 3 மொட்டு அந்த மாதிரி பூக்கக்கூடிய சமயம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பெரிய அளவில் ஆயிருக்கக்கூடிய இந்த சிறிய புழுக்கள், அதாவது பொரிஞ்சு ஒரு நாளே ஆயிருக்கக்கூடிய இந்த புழுக்கள் வந்து உடனே முதலில் சேதப்படுத்திய மொட்டுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற மொட்டுகளையுமே துளையிட்டு சேதப்படுத்தும். இது வந்து நீங்கள் தெளிவாக கவனிச்சிங்கன்னா தெரியும். முதல் மொட்டு சேதமடைந்து இரண்டாம் நாளோ மூன்றாம் நாளோ அதற்கு சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மொட்டுகளும் அதே மாதிரி சேதமடையும். அதுக்கு பிறகு என்ன ஆகும்னா, இந்த முட்டையிலேருந்து பொரிஞ்சதுலேருந்து சரியாக 5லேருந்து 7 நாட்களுக்குள்ளே இந்த மாதிரி புழுக்கள் வந்து மொட்டுக்களை சேதப்படுத்தும். அதற்கு பிறகு அந்த சேதப்படுத்திய புழுக்கள் வந்து கக்குன் ஃபார்ம் ஆயிரும், அதாவது பியூப்பல் ஸ்டேஜுக்கு போயிடும், கூட்டு புழுவாகி மண்ணில் விழுந்துடும். அதற்கு பிறகு அது வந்து பொரிஞ்சு அடல்ட் ஆகும், அதாவது முட்டையிடக்கூடிய பிளாசம் மிச்சாக அதுவும் உருவெடுக்கும். அண்ட் இன்னொன்று, blossom midge தாக்குதல் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த மொட்டுகளை வைத்து நம்ம கண்டுபிடிக்கலாம். ஈவன் மொட்டுகள் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு முன்னாடி ஏதேனும் இலைகளில், செடிகளில், இல்லைனா நல்லா இருக்கக்கூடிய மொட்டுகள்லையுமே இந்த சிறிய ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய blossom midge, அதாவது கொசு மாதிரியே ஆரஞ்சு நிறத்தில் ஏதாவது பூச்சிகள் தென்பட்டுச்சுன்னா அது வந்து blossom midge அப்படின்னு அர்த்தம். அது வந்து நமக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடி கண்ணில் தென்பட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்த விஷயம். ஏன்னா மகசூல் இழப்பு ஏற்படுறதை நம்மளால் முடிஞ்ச அளவு குறைக்க முடியும். இது வந்து அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் புழுக்கள் சேதப்படுத்த ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் நமக்கு blossom midge ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரிய வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம காசஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மல்லிகையில் இந்த blossom midge ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன. ஃபஸ்ட்டு வந்து வெதர், காலநிலை வந்து அதிகமான வெயில் அடிக்கக்கூடிய பக்குவமாக சன்னி டேஸாக இல்லாமல் குளிர்ந்த நிலையாக, அதாவது க்ளவுடி டேஸாகவோ மேகமூட்டமாக இருக்கக்கூடிய நாட்களாகவோ, அப்படி இல்லைன்னா மழை பெய்யக்கூடிய நாட்களாகவோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஈரப்பதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த blossom midge தாக்குதல் வந்து அதிக அளவில் இருக்கும். செகண்டு, நம்ம செடிக்கு விடக்கூடிய தண்ணியோட அளவு வந்து செடிக்கு தேவையான அளவில் இருக்கணும். செடிக்கு போதுமான அளவை தாண்டி அதிகமாக செடியை சுற்றி தண்ணி கெட்டி இருந்துச்சுனாலோ, இல்லைனா நம்ம செடிக்கு விட்டுருக்கக்கூடிய நீரோட ஈரப்பதம் வந்து செடியை சுற்றிலும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமும் காயாத அளவு இருந்துச்சுனாலோ, மண்ணில் இருக்கக்கூடிய பியூப்பல் ஸ்டேஜ், அதாவது இந்த கூட்டு புழு நிலையில் இருக்கக்கூடிய அந்த blossom midge வந்து சுலபமாக அடல்ட்டாக பொரிஞ்சு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இதுவே மண்ணில் செடிக்கு தேவையான அளவு மட்டும் ஈரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பியூப்பல் ஸ்டேஜ்லேருந்து இந்த blossom midge adult ஆகிறதுக்கான நாட்களை வந்து இன்னும் தாமதமடையும். ஸோ அப்படி ஆகிற பட்சத்தில் நம்ம மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணி இந்த blossom midge control பண்ணுறதுங்கிறதுக்கான எஃபிஷியன்சி வந்து கூடுதலாக இருக்கும். அண்ட் மூணாவது, செடிக்கு நம்ம விடக்கூடிய இடைவெளி, அதாவது ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் 4 திசையிலையுமே குறைஞ்சபட்சம் 4 அடி இடைவெளி விடணும். அதிகபட்சமாக நம்ம 6 அடி 7 அடி கூட விடலாம். அது நம்ம எவ்வளோ பெருசாக செடியை வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை பொறுத்து. இதுவே ஊடு பயிர் ஏதாவது செய்கிறோன்னாலும் 6 அடி 7 அடி அப்படிங்கிற அளவில் நம்ம வைக்கலாம். ஸோ இந்த ஸ்பேஸிங் வந்து இந்த குறைஞ்சபட்சமான 4 அடிக்கும் கீழே போகும்போது, இப்போ 3க்கு 3 அடி வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ புழு தாக்குதலோ மல்லிகை செடியில் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே சவாலான விஷயமா இருக்கும். எதனாலனா ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் குறைந்த அளவு இடைவெளி இருக்கும்போது போதுமான காற்றோட்டம் கிடைக்காது. அண்ட் கீழே செடிக்கு மேல் பரப்புலேருந்து சுற்றிலும் இருக்கக்கூடிய கொப்புகளுக்கு போதுமான சூரிய ஒளியும் கிடைக்காது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம புழுக்கள் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம ரொம்பவே ஹை காஸ்டான மருந்தாகவும் ஹை எஃபிஷியன்சியான மருந்தாகவும் பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இந்த blossom midge தாக்குதல் வந்து கட்டுப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம்.
ஆனால் நம்ம தோட்டத்தில் வந்து பிளாசம் மிட்ஜோட தாக்குதலும் சரி, மொட்டுப்புழுக்களோட தாக்குதலும் சரி பெரிய அளவில் ஏற்பட விடுறது கிடையாது. அதாவது சரியாக சொல்லணும்னா நம்ம வந்து இப்போது மொட்டுப்புழுவே எடுத்துக்கிட்டோம்னாலும் நம்மளோட தோட்டத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் அப்படின்னா சரியாக 7ஆம் நாள் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம ஆயத்தமாயிட்டு இருக்கக்கூடிய நிலையில் க்ளவுடி ஆகி மேகமூட்டமாகி ஓரிரு தூறல்கள் மண்ணில் விழுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அன்றைக்கி மருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ஸோ அப்படி ஒரு நாள் தள்ளி போகும்போது ஓரிரு மொட்டுகளில் புழு தாக்குதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது சரியாக சொல்லணும்னா ஒரு 10 செடிக்கு ஒரு 2 மொட்டு அப்படிங்கிற விகிதம் தான் அதுவுமே, அதாவது ரொம்பவே இனிஷியல் ஸ்டேஜ். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட தோட்டத்தை பொறுத்தவரை நம்ம 8ஆம் நாள் மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, 9வது நாள் மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, நம்மளோட மகசூலில் வந்து அதிகபட்சமாகவே 10% சேதம் ஏற்படும். அதுவும் 9 நாள் 10 நாள் அந்த மாதிரி ரொம்பவே நாள் கழித்து ஸ்ப்ரே பண்ணால் தான். இதுவே கரெக்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு 0% தான் லாஸு. மல்லிகை பூக்களில் புழு தாக்குதலே ஏற்படாது. அதே மாதிரி தான் இந்த blossom midge தாக்குதலும் நம்மளோட தோட்டத்தில் இதுவரை பிளாசம் மிட்ஜோட தாக்குதல் வந்து ஏற்படலை. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம வந்து மல்லிகைக்கு எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசருமே இதுவரை கொடுத்தது கிடையாது. அதாவது நம்ம வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேவாக கொடுக்குறதுக்கு தான் எந்த ஒரு கெமிக்கல் பூச்சிக்கொல்லியுமே பயன்படுத்துவோமே தவிர மண்ணில் வந்து வேறு எந்த ஒரு கெமிக்கல் சார்ந்த உரமோ பயன்படுத்துறது கிடையாது. நம்ம ஃபுல்லாகவே ஆர்கானிக் ரிலேட்டடாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வேப்ப புண்ணாக்கு வைப்போம், ஆட்டு எரு வைப்போம், இந்த மாதிரி தான் பண்ணுவோமே தவிர மேற்பட்டு கடலை புண்ணாக்கு வேணால் பயன்படுத்துவோம். இப்போது கடைசியாக நம்ம என்ன பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா கல்டார் பயன்படுத்தியிருந்தோம். அது வந்து கெமிக்கல் தான். ஆனால் அதுவுமே நம்ம ஒன்ஸ் ஒரு தடவை தான் பயன்படுத்தியிருக்கோம். இதுக்கு காரணம் என்னென்னா அது வந்து அன்சீசன் ஃப்ளவரிங், அதாவது பூ பூக்காத காலத்தில் பூ பூக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்தினது தான் அந்த கல்டார். மற்ற பூ பூக்கக்கூடிய காலங்களில் சீசன் டைமில் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. அண்ட் நம்ம வந்து காசஸ் பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம். அதாவது blossom midge ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதில் 3 காரணங்கள் சொல்லியிருந்தோம். இன்னொரு காரணமும் இருக்குது. 4வது காரணம் என்னென்னா ஹை நைட்ரஜன், அதாவது அதிகமாக நைட்ரஜன் இருக்கக்கூடிய எந்த ஒரு உரமும், இப்போ யூரியா மாதிரி உரங்கள்லாம் அதிகமான அளவு மல்லிகை பயிருக்கு கொடுக்கும்போது லீஃபி க்ரோத், இலைதழை வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். இலைகளோட வளர்ச்சி, அதேமாதிரி கொடிகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பிளாசம் மிட்ஜோட தாக்குதல் சுலபமாக ஏற்படும். ஸோ blossom midge வந்து நம்ம மொட்டு இருக்க சமயத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இல்லாத சமயத்தில் தோட்டத்தில் இருந்துச்சுனாலுமே மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் சுலபமாக அந்த மொட்டுகளை வந்து சேதப்படுத்திடும். அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்ம வந்து இந்த blossom midge அழிக்கிறதுக்கு 5 கெமிக்கல் காம்போசிஷன் சொல்கிறோம். அந்த ஒவ்வொரு கெமிக்கல் காம்போசிஷனும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூச்சிக்கொல்லி வந்து ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் வந்து அதே தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் மட்டும் கரெக்டாக பார்த்து வேறு பிராண்டில் வாங்கினாலுமே பிரச்சனை கிடையாது. அதோட ரிசல்ட் வந்து அந்த கெமிக்கலுக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து பேஸ்லேருந்து போயிடலாம், அதாவது லோ காஸ்ட்லேருந்து ஹை காஸ்ட்டுக்கு போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து profenofos 50% இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml. And blossom midge தாக்குதல் வந்து இப்போ தான் தென்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே இதை கொடுத்து பார்க்குறது நல்லது. இதுக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம இதோடய நிறுத்திக்கலாம். இதுக்கு மேற்பட்ட கூடுதலான மருந்துகள் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது.
அண்ட் செகண்ட் கெமிக்கல் என்னென்னா இமிடாக்ளோப்ரிட் 17.8% SL ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது தான். இந்த பூச்சிக்கொல்லி வந்து பெரும்பாலும் எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். அதாவது இமிடா பிரத்யேகமாக சாரஞ்சம் பூச்சிகளுக்காகவே பயன்படுத்தக்கூடியது. இப்போது இது வந்து நம்ம பிளாசமிஜிக்காக பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml பயன்படுத்தணும். அண்ட் இந்த இமிடாக்ளோப்ரிட் வந்து மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கு பயன்படுத்தக்கூடியது கிடையாது. ப்ரொஃபனோவோஸ் தான் மொட்டுப்புழுக்கு பயன்படுத்தக்கூடியது. இது வந்து சாரஞ்சம் பூச்சிகளுக்காக தான் பயன்படுத்தக்கூடியது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன ப்ரொஃபனோவோஸ் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது வந்து மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கும் சேர்த்தே கேட்கும். இதுவே இமிடாக்ளோப்ரிட் வந்து பிளாசமிஜிக்கு பயன்படுத்துகிற பட்சத்தில் இது கூட வேறு ஏதாவது மல்லிகை மொட்டுப்புழுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து பயன்படுத்துறது நல்லது. அப்படின்னா தான் மொட்டுப்புழுக்கும் இந்த பிளாசமிஜிக்கும் சேர்ந்து ரிசல்ட் கிடைக்கும். தேர்ட் கெமிக்கல் என்னென்னா தியாக்ளோப்ரிட் 240 SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது. இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml 2 ml வரை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இது வந்து மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கும் சேர்த்தே கேட்கும். ஸோ மொட்டுப்புழு தாக்குதலும் இந்த பிளாசமிச்சோட தாக்குதலும் எவ்வளோ தீவிரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 1 ml இல்லைனா 1.5 ml 2 ml பயன்படுத்திக்கலாம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். அண்ட் ஃபோர்த்து கெமிக்கல் என்னென்னா குளோரன்ட்ரானிலிப்ரோல் 18.5% SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது. இந்த கெமிக்கலோட டோசேஜ் பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.3லேருந்து 0.4 ml வரை பயன்படுத்திக்கலாம். அண்ட் இதுவுமே நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன தியாக்ளோபிரிட் மாதிரி மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டு புழுவுக்கும் பிளாசமிச் தாக்குதலுக்கும் சேர்த்தே கேட்கும். அண்ட் நம்ம சொல்லியிருக்கிறது வந்து லோ காஸ்ட்லேருந்து ஹை காஸ்ட்டாக சொல்லியிருந்திருக்கோம். அதாவது குறைந்த விலை மருந்துகள்லேருந்து அதிக விலை மருந்துகள் வரை சொல்லியிருந்திருக்கோம். அண்ட் நம்ம வந்து 5 கெமிக்கல்னு சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ஆனால் இப்போ 4 தான் சொல்லியிருந்திருக்கோம். இந்த அஞ்சாவது கெமிக்கல் என்னென்னா இதை வந்து நம்ம செகண்டாக சொல்லியிருந்திருக்க வேண்டியது, நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டு மற்ற 3 மருந்துகள் பற்றி சொல்லிட்டோம். இது வந்து ப்ரொஃபனோவோஸ்க்கு நெக்ஸ்ட்டாக சொல்லியிருந்திருக்க வேண்டியது. இது என்னன்னா லாம்டா சைக்ளோத்ரின் 5% EC format இருக்கக்கூடியது. இதுவும் ப்ரொஃபனோவோஸும் கிட்டத்தட்ட சேம் தான். ரெண்டோட செயல்பாடுமே மல்லிகையில் மொட்டுப்புழுவை கட்டுப்படுத்துறதுக்கும் பிளாசமிச்சை கட்டுப்படுத்துறதுக்கும் உதவும். ஆனால் ரெண்டோட குரூப் தான் வேறு. ப்ரொஃபனோவோஸ் வந்து ஆர்கனோபாஸ்பேட், அதேமாதிரி இந்த லாம்டா சைக்ளோத்ரின் வந்து பைரித்ராய்டு அப்படிங்கிற குரூப்பை சேர்ந்தது. அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த 5 பூச்சிக்கொல்லியுமே ஒன்றின் பின் ஒன்றாக, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த அதே ஆர்டர் வைஸ் ப்ரொஃபனோவோஸ், செகண்டாக இந்த லாஸ்ட்டாக சொன்ன இந்த லாம்டா சைக்ளோத்ரின், தேர்டாக இமிடாக்ளோப்ரிட், ஃபோர்த்தாக தியாக்ளோப்ரிட், ஃபிஃப்த்தாக குளோரோட்ரானிலிப்ரோல். இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய ஆர்டர்லேயே ஒவ்வொரு மருந்து, அதாவது பேஸ்லேருந்து பயன்படுத்துங்க. ஒரு மருந்து ரிசல்ட் கிடைக்கலனா அதுக்கு நெக்ஸ்ட்டாக நம்ம சொல்லக்கூடிய கெமிக்கலை பயன்படுத்துங்க. அதாவது உதாரணத்துக்கு நம்ம ப்ரொஃபனோவோஸ் சொல்லியிருந்திருக்கோம், அதுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா நெக்ஸ்ட்டாக நம்ம சொல்லியிருந்த அந்த லாம்டா சைக்ளோத்ரின் பயன்படுத்துங்க. ஸோ இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக மாற்றி மாற்றி பயன்படுத்துங்க. எப்போ நமக்கு ரிசல்ட் கிடைக்குதோ அதுக்கு பிறகு திருப்பி அதுக்கு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய கெமிக்கலையும் அந்த கெமிக்கலையும் ஒரு ஸ்ப்ரேக்கு இன்னொரு ஸ்ப்ரே மாற்றி மாற்றி பயன்படுத்துங்க. ஸோ அப்படின்னா தான் பயிர்களில் ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படாது, அதே நேரத்தில் புழு பூச்சிக்கும் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய நம்ம நடவடிக்கைகளும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கணக்கில் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.